என்ன அனன்யா அமைதியா இருக்க? நான் உன்னை பார்த்து I love யூன்னு சொன்னேன்.
என்ன மாமா பேசுறீங்க? எல்லாம் தெரிஞ்சுதானே பேசுறீங்க?
ம், ஆமாம்மா அனன்யா, எல்லாம் தெரிஞ்சுதான் பேசுறேன். ஏன்னா நீயும் நானும் தான் லவ் பண்றோம்ல.
என்னது, நீங்களும் நானும் லவ் பண்றோமா அப்படின்னு எந்த முட்டாள் சொல்லுச்சு மாமா?
ம், கரெக்ட் அனன்யா. எந்த முட்டாள் சொல்லிச்சு தெரியுமா? இதோ என் பின்னாடி இருக்க இந்த முட்டாள் தான் சொல்லிச்சு.
ரித்து அக்காவா? அக்கா? ஆமா அனன்யா, நேத்து நீ என்கிட்ட சொன்னல, அதுதான் சொன்னேன். நீ ஏன் கோவப்படுற? ஐயோ அக்கா, நான் சொன்னேனா அரவிந்த் மாமாவை லவ் பண்றேன்னு? நான் உங்ககிட்ட அவங்கள தானக்கா லவ் பண்றேன்னு சொன்னேன். அவங்களையா? அது யார் அனன்யா? நேத்து நான் உன்கிட்ட கேட்டேன்ல, வீட்டுக்கு பின்னாடி நீ இவங்களோட பேசிட்டு இருந்தியே, நான் அதுதான் உன்கிட்ட கேட்டேன். ஐயோ அக்கா, நான் ஒன்றும் அரவிந்த் மாமாவை லவ் பண்ணல. அரவிந்த் மாமாவோட ஃப்ரெண்ட் அவரு, அவர் பேர் கார்த்திக், அவரை தான் லவ் பண்றேன். என்ன அனன்யா மாத்தி மாத்தி பேசுற? அக்கா, ரித்து அக்கா, அனன்யா கார்த்திகை தான் லவ் பண்றா, எங்க அரவிந்த் மாமாவை கிடையாது. ஐயோ, நம்ம தான் தப்பா புரிஞ்சுக்கிட்டோமோ? அவசர குடுக்கடி ரித்து நீ. அப்ப அனன்யா நேத்து நீ இவங்களோட தானே நின்னு பேசிட்டு இருந்த அனன்யா? ஐயோ அக்கா, நான் முதல் அவரோட தான் நின்னு பேசிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் தான் மாமா வந்தாங்க. மாமாவுக்கு எங்களை பத்தின எல்லா விஷயமும் தெரியும். அது மட்டும் இல்ல ரித்து அக்கா, உங்களுக்கு இன்னொரு விஷயம் தெரியுங்களா? என்ன நிம்மி? எங்க அரவிந்த் மாமா உங்க மேலதான் இன்ட்ரெஸ்டா இருக்காங்க. என்னது, இவங்க நம்ம மேலதான் இன்ட்ரெஸ்டா இருக்காங்களா? ஐயோ, மொத்தமா நான் தான் தப்பா புரிஞ்சுக்கிட்டேன் போல இருக்கே.
ம், சரி சரி நிம்மி, அனன்யா, நீங்க ரெண்டு பேரும் கொஞ்சம் உள்ள போங்க, நான் அவகிட்ட பேசிட்டு வரேன்.
ஓ, தனியா பேச போறீங்க. பேசுங்க பேசுங்க. அம்மா கூட வெளியில போயிருக்காங்க, அம்மாவும் பாட்டியும். வரதுக்குள்ள சீக்கிரம் பேசிடுங்க.
ம், சரி நிம்மி.
ஏ வாடி, அங்கே நின்னு திரு திருன்னு முழிச்சிட்டு இருக்கா இவ வேற ஒருத்தி.
அனன்யா சாரிம்மா, இவளுக்கு புரிய வைக்கணும், அதனால தான் உங்ககிட்ட இப்படி சொல்லிட்டேன். சாரி, மன்னிச்சிடு மாமாவை.
ஆ சரி சரி, இல்ல மாமா, நீங்க ரித்து அக்காவுக்கு புரிய வைக்கிறதுக்கு தானே இப்படி பண்ணீங்க. சரிங்க மாமா.
ஏய் ரித்து, ஏன் அலற?
I'm sorry, என்னை மன்னிச்சிடுங்க.
ரித்து இங்க பாருமா, சொன்னா கேளு, கண்ணத்தோட அழாத.
இல்ல சாரிங்க, நான் எல்லாமே தப்பா புரிஞ்சுக்கிட்டேன், என்னை மன்னிச்சிடுங்க.
உனக்கும் என்னை பிடிச்ச போய் தானே நீ இப்படி எல்லாமே தப்பா புரிஞ்சுக்கிட்ட.
எனக்கு உங்களை பார்த்த அன்னைக்கே பிடிச்சிருச்சு. நானும் உங்களை மனசுக்குள்ள நினைக்க ஆரம்பிச்சிட்டேன். எப்போ நீங்க அனன்யா கூட நின்று பேசிட்டு இருந்தீங்களோ அப்பவே எனக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சு. அதான் அனன்யா கிட்டே நான் ஸ்ட்ரைட்டா கேட்டேன். அவளும் அவங்கன்னு பேர் சொல்லாம அவங்கன்னு சொன்னதுனால நான் நீங்கன்னு நினைச்சிட்டேன். என்னை மன்னிச்சிடுங்க ப்ளீஸ்.
<laughs> ஏ லூசு, நீ இப்படிதான் நினைச்சிருப்பேன்னு நேற்று நான் அனன்யா கிட்ட பேசுறதை வச்சு தெரிஞ்சுக்கிட்டேன். அதனால தான் இன்னைக்கு நான் உன்னை வரும்போது வழியெல்லாம் உன்னை கிண்டல் பண்ணிட்டு வந்தேன்.
அப்போ உங்களுக்கு எல்லாமே முன்னாடி தெரியுமா?
ம், ஆமா மரமண்டை, நேற்று நான் உன்னை பார்க்கறதுக்காக ஆசை ஆசையாக வந்தேன். என் ஃப்ரெண்டு கார்த்திகை ட்ரெயின் ஏற்றி விட்டுட்டு உன்னை பார்க்கறதுக்காக வந்தேன். வந்த என்னதான் மூஞ்சி காமிச்சிட்டியே.
சாரிங்க.
நீ திடீர்னு இப்படி பேசின உடனே எனக்கு ஒன்றும் புரியல, எதனால இவ இப்படி பேசினான்னு தெரியல. சரி அனன்யா கிட்டேயும் நிம்மிக்கிட்டையும் கேட்டு பார்ப்போமேன்னு வீட்டுக்கு வந்து கேட்டாதான் அனன்யா இந்த மாதிரி சொன்னான் என்கிட்ட. அப்பவே புரிஞ்சிருச்சு மேடம் ஏதோ தப்பா மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் பண்ணியிருக்கீங்கன்ட்டு.
சாரிங்க, உங்களுக்கு என் மேல எதுவும் கோவம் இல்லைல்ல?
அப்படி சொல்லிட முடியாது, கோவம்தான்.
கோவமா இருக்கீங்களா? நான் என்ன பண்ணா நீங்க கோவத்துல இருந்து வெளியில வருவீங்க?
பிடிச்சிருக்குன்னு மட்டும் தான் சொல்லியிருக்கீங்க மேடம், வேற எதுவும் சொல்லலை. சொல்லிட்டீங்கன்னா நான் கோவத்துலேருந்து சால்வ் ஆயிடுவேன்.
ஆ போங்க.
ஏய் குதிரவாலு, ஆமா உங்க அம்மா கிட்ட இன்னைக்கே ஊருக்கு போகணும்னு சொன்னியாமே, ஊருக்கு போக போறீங்களா மேடம்?
ஆ போங்க, இனிமே போக மாட்டேன்.
போக மாட்டியா? அப்ப செமஸ்டர் எப்படி முடிப்ப?
அதுக்கு மட்டும் போய் செமஸ்டர் முடிச்சுட்டு உடனே மறுபடியும் வந்துடுவேன்.
சரி சரி வா வா, நிம்மியும் அனன்யாவும் நம்மளை பத்தி தான் ஓட்டின்னு இருப்பாங்க, வா அங்க போவோம்.
எனக்கு பார்க்கவே வெக்கமா இருக்கு அவங்கள. அவங்க ரெண்டு பேரும் என்னென்ன நினைப்பாங்கன்னே தெரியல.
எங்க அத்தை பொண்ணுங்கெல்லாம் அப்படி கிடையாது, ரெண்டு பேருமே ஜாலி டைப் தான். வா வா போலாம்.
வாங்க.
என்ன வாண்டுகளா என்ன பண்றீங்க?
என்ன மாம்சே, ஒரு வழியா ரித்து அக்கா சமாதானப்படுத்திட்டு போல இருக்கே. ரித்து அக்கா முகத்துல இருக்க புன்னகையை பார்த்தாலே தெரியுதே.
ஆமா ஆமா.
சாரிம்மா அனன்யா, நான் வேற ஏதோ தப்பா நினைச்சிட்டேன். ஐயோ ரித்து அக்கா, இதுக்கெல்லாம் சாரியா? சரி, நீங்களும் தெரிஞ்சு பண்ணலல்ல. நான் ஏதோ தப்பா மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் பண்ணிக்கிட்டேன், சாரி. அட என்னங்க எல்லாரும் சாரி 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 கேட்டுட்டு இருக்கீங்க. சரி அதெல்லாம் விடுங்க. என்ன மாம்சே, இனிமே ரித்து அக்கா நம்ம ரிலேஷனா? ஆமாண்டி நிம்மி, இனிமே ரித்து அக்கா நம்ம வீட்டு ஆளுதான். சீ போங்க. சரி சரி நிம்மி, ரொம்ப நேரம் ஆயிடுச்சு, நான் கிளம்புறேன் அனன்யா, சரியா? நீங்க வந்து எங்க கூட எங்க டைம் ஸ்பெண்ட் பண்ணீங்க? உங்க ஆள் கூட தான் டைம் ஸ்பெண்ட் பண்ணீங்க. நிம்மி உனக்கு ரொம்ப வாயாயிடுச்சு. நாளைக்கு வந்து பேசிக்கிறேன் இரு.
சரி நிம்மி, அனன்யா நீங்க ரெண்டு பேரும் வீட்டில் இருந்துக்கோங்க, நான் இவளை கூட்டிட்டு போய் விட்டுட்டு வந்துடுறேன், சரியா?
ஆமா மேம், எங்க அக்காவை பத்திரமா கூட்டின்னு போய் விட்டுட்டு வாங்க, சரியா?
ஏ வாண்டே ரொம்ப ஓட்டாத,
நான் ஓட்டாம வேற யார் மாமா ஓட்டுவா?
இந்த வாயாடிக்கு தான் ஒரு ஆள் வரமாட்டான். ஆமா வரட்டும், அப்புறம் தான் இருக்கு.
ஐ C C C C, நமக்கெல்லாம் அப்படிலாம் எதுவும் இல்லை மாம்சே, நம்மளாம் சோலோ பெர்ஃபார்மன்ஸ் தான் மாம்சே. பார்க்க தானடி போறேன்டி அக்கா. பாருங்க பாருங்க எல்லாரும். சரி நிம்மி, அனன்யா, நான் கிளம்புறேன். ஆ சரிங்கக்கா. என்னங்க பையன் வந்து நின்று ரொம்ப நேரம் ஆகுதுங்க.
என்ன வனஜா?
அவன் உங்ககிட்ட பேசுறதுக்காக தாங்க இவ்வளோ நேரம் நின்றுட்டு இருக்கான்.
என்ன கார்த்திக், என்ன பேசணும்? பா நீங்க தான்ப்பா சொல்லணும், எதுக்கு என்ன வர சொன்னீங்க ஊர்ல இருந்து? அதான் சொன்னேனே கார்த்திக், நீ இப்போ புது மாப்பிள்ள, இதுல இருந்து உனக்கு புரிஞ்சுக்க தெரியலையா? இல்ல எனக்கு புரியல. அப்ப நானே சொல்றேன் கார்த்திக், இந்த மாசம் வர வேலைக்கிழமை உனக்கும் மதுவுக்கும் நிச்சயதார்த்தம், அடுத்த மாசம் கல்யாணம்.
இதுக்கு நான் சம்மதமே சொல்லலையேப்பா. உன் சம்மதம் எதுக்கு கார்த்திக்? அப்பா நான் ஓகே சொல்லிட்டேன். அப்ப உங்களுக்கே கல்யாணம் பண்ணிக்கோங்க. கார்த்திக், என்ன பேசுறேன்னு புரிஞ்சு பேசுறியா? எனக்கும் கோவப்பட தெரியும்ப்பா. ஆனா கோவப்படக்கூடாதுன்னு தான் அமைதியா இருக்கேன். இப்ப நீ என்ன சொல்ற கார்த்திக்? எனக்கு இந்த கல்யாணத்துல இஷ்டம் இல்லைன்னு சொல்றேன். நாங்க எல்லாரும் இந்த கல்யாணத்தை பத்தி உன்னோட சின்ன வயசுல இருந்தே பேசி முடிவு பண்ணதுதான். இதுல உனக்கு என்ன இப்ப இஷ்டம் இல்லைன்ற? நீங்களா பேசி முடிவு பண்ணிட்டா நான் அதுக்கு நான் ஒத்துக்கணும்ன்றது எதனா ரூல்ஸ் இருக்காப்பா? கார்த்திக், அப்பா என்ன சொல்றேன்னா அதுபடி நட. ஓ சரிங்கப்பா, நீங்க கல்யாணத்துக்கு ஏற்பாடு பண்ணுங்க. நான் நாளைக்கே ஸ்டேட்ஸுக்கு கிளம்புறேன். நீ என்ன பேசுறேன்னு புரிஞ்சு பேசுறியா கார்த்திக்? நான் புரிஞ்சுதான்ப்பா பேசுறேன். உங்களுக்கு தான் ஒரு பையனோட மனசு என்னன்னு புரியாம பேசுறீங்க. என்னடா நான் உன்னை புரிஞ்சுக்கல? உனக்காக தானடா எல்லாமே செய்யறேன். இந்த சொத்து சோகம் எல்லாமே உனக்காக தானே. இந்த சொத்தெல்லாம் நீங்களே வச்சுக்கோங்கப்பா, எனக்கு எதுவும் வேண்டாம். என் மனசை மட்டும் புரிஞ்சுக்கிட்டா போதும். வனஜா, அவன் என்ன பேசுறான்னு புரியுதா அவனுக்கு?
அவன் சொல்ல வரதை நீங்க தாங்க புரிஞ்சுக்கல.
வனஜா, நீயுமா?
ஆமாங்க, பெத்தவளுக்கு சொல்லல பிள்ளையோட கல்யாணத்தை பத்தி, கட்டிக்க போற அவனுக்கும் சொல்லல. நீங்களா ஒரு முடிவு எடுத்து இன்னைக்கு தேதிக்கு கல்யாணம்னு சொன்னீங்கன்னா யார் சம்மதிப்பா?
சரி, அதான் இப்ப சொல்லிட்டேன்ல. அப்பா, எனக்கு இந்த கல்யாணத்துல இஷ்டம் இல்லப்பா. மீறி நீங்க இந்த கல்யாணம் தான் பண்ணணும், இந்த கல்யாணத்தை பண்ணியே தீரணும்னு நீங்க நினைச்சீங்கன்னா நான் ஸ்டேட்ஸ்க்கு போகிறதுக்கு ரெடியாக இருக்கேன். ஏற்கனவே நான் ஹையர் ஸ்டடீஸ்க்கு ஸ்டேட்ஸ்க்கு போகிறதா தான் முடிவு பண்ணியிருந்தேன். அம்மாவோட இதுக்காக மட்டும்தான் நான் இங்கே இருந்தேன். இனிமேலும் நான் இருக்க மாட்டேன். என்ன கார்த்திக், பிளாக்மெயில் பண்ணுறியோ? <laughs> அப்பா, இப்போ வரைக்கும் நான் எதுவும் பண்ணலை, நீங்கள் தான் பண்ணிட்டு இருக்கீங்க. கல்யாணம் பண்ணுங்க, கல்யாணம் பண்ணு, கல்யாணம் பண்ணுன்னு நீங்கள் தான் என்ன பிளாக்மெயில் பண்ணிட்டு இருக்கீங்க. நான் உன் நல்லதுக்கு தானடா சொல்கிறேன். நம்ம பேசி ஏற்கனவே பேசி முடிவு பண்ணது தானே, மது தான் உனக்குன்னு. அது மட்டும் இல்லை, மது வேற யாரோவா என்ன, என் பிஸ்னஸ் பார்ட்னர் ப்ளஸ் என்னோட தங்கச்சி பொண்ணு. இதை விட உனக்கு வேற என்ன வேணும் கார்த்திக்?
நீங்க பணம் பணம் பணத்துக்கு பின்னாடியே ஓடிட்டு இருக்கீங்க. பணத்தை வச்சு இன்னைக்கு பையனோட கல்யாணத்தையும் பிசினஸா பாக்குறீங்க.
வனஜா, நீயும் புரிஞ்சுக்காம பேசுற வனஜா. அப்பா, நீங்க முடிவா என்ன சொல்றீங்க? எனக்கு இந்த கல்யாணத்துல இஷ்டம் இல்லப்பா. இனி நீங்க தான்ப்பா சொல்லணும்.
ஆமாங்க, மீறி நீங்க இந்த கல்யாணம் பண்ணி தான் ஆகணும். நீங்கன்னா நானும் கார்த்திக் கூடவே அவன் கூடவே ஸ்டேட்ஸ்க்கு போயிடுறேன்.
என்ன உங்க பிரச்சனைன்னு எனக்கு தெரியல. உங்களுக்கு நல்லதுன்னு ஒண்ணு பண்றேன் நானு. ஆனா நீங்க உங்க ரெண்டு பேருக்கு நான் விரோதியா தெரியுறேன்ல.
நீங்க பையனோட கல்யாணத்தை வெறும் பிசினஸா மட்டும் பாக்குறீங்க. நான் என் பையனோட வாழ்க்கையா பாக்குறேன்.
என்ன வனஜா, உனக்கும் புரியலையா நான் என்ன சொல்ல வரேன்றது?
எனக்கு புரியுதுங்க, நீங்க அவன் நல்லதுக்காக தான் பண்றீங்கன்னு புரியுது. ஆனா அவனுக்கு தான் மது பிடிக்கலையே. பிடிக்காத ஒருத்திய கட்டிக்கிட்டு அவன் எப்படிங்க வாழ்வான்?
எதனால கார்த்திக் உனக்கு மதுவை பிடிக்கல? அப்பா, நீங்க கேட்கறது சில்லி கொஸ்டின். ஒருத்தவங்களை பிடிக்கிறதுக்கும் பிடிக்காததுக்கும் ரீசன் சொல்ல முடியாதுப்பா. இன்னொரு விஷயம், நான் மதுவை என்றைக்குமே வந்து என் லைஃப் பார்ட்னராக நான் பார்த்ததே கிடையாதுப்பா. என் கூட வளர்ந்த ஒரு ஜஸ்ட் லைக் அ ஃப்ரெண்டாக தான் பார்த்துருக்கேன். சரி கார்த்திக், இப்போ நீ என்ன சொல்ற? எனக்கு இப்போதைக்கு கல்யாணம் வேண்டாப்பா. அதுவும் மெயினாக மது கூட எனக்கு கல்யாணம் வேணவே வேணாம். நான் கொஞ்ச நாளைக்கு அக்கா ஊர்ல இருந்துட்டு ஆஃபீஸை பார்த்துக்கிறேன்.
அவன் தான் இவ்வளோ சொல்றானுங்க, அவன் விருப்பப்படி தான் பண்ணுங்களேன்.
இல்லை வனஜா, நான் மது வீட்டில் பேசிட்டேன். இப்போ அவங்களுக்கு என்ன சொல்றதுன்னு தெரியலையே வனஜா.
அவ்வளோதானேங்க, அதை பத்தி விட்டுருங்க, நான் பேசிக்கிறேன்.
சரி வனஜா, ஈவினிங் மது வீட்டிலேருந்து வராங்க. அதான் என் தங்கச்சியும் சுந்தரமும் வராங்க. பேசலாம் நம்ம ரெண்டு பேரும். சரிப்பா கார்த்திக், நீ உள்ளே போ, உன் ரூமுக்கு போ. அப்பா, நான் பேசுனது எதுனா உங்களுக்கு வருத்தமாக இருந்ததுன்னா என்னை மன்னிச்சிடுங்கப்பா. சே சே, இல்லை கார்த்திக், நான் தான் உங்ககிட்ட மன்னிப்பு கேட்கணும். உன் சம்மதம் இல்லாமல் நானே திடீர்னு கல்யாணத்துக்கு முடிவு பண்ணிட்டேன். சாரிப்பா கார்த்திக். ஐயோ அப்பா, நீங்கள் என்கிட்ட சாரி கேட்கணுன்றதுக்காக நான் பேசலப்பா. என் மனசை புரிஞ்சுக்கணுன்றதுக்காக தான்ப்பா பேசினேன். ம், கண்டிப்பாக கார்த்திக், இப்போ தான் புரிஞ்சுக்கிட்டேன். உனக்கு இதில் இஷ்டம் இல்லைங்கிறத எனக்கு நல்லா தெரிஞ்சிருச்சு. சரி கார்த்திக், உன் இஷ்டம் என்னமோ நீ அதுவே பண்ணு, சரியா? சரி, நீ போய் நல்லா ரெஸ்ட் எடு. சாப்பிட்டியா? இல்லைப்பா, நீங்கள் வரணும், ஒன்றா உட்காந்து சாப்பிடணும் தான்ப்பா வெயிட் பண்ணுறேன்.
அப்பாடா, இப்பதான் என் புள்ள முகத்துல சந்தோஷமே வருது.
ம், ஆமாம் வனஜா, எல்லாம் என்னால் தான் வந்தது. நீயும் என்னை மன்னிச்சிடு வனஜா.
போங்க, என்னங்க நீங்க இதுக்கெல்லாம்? நீங்க புரிஞ்சுக்கிட்டீங்கல்ல, அது போதுங்க.
ம், சரி சரி, வா. கார்த்திக் வர சாப்பிடாம இருக்கான். அவன் பசி ரொம்ப நேரம் பசி தாங்க மாட்டான். வா வா, டிஃபன் எடுத்து வை. அம்மா.
ம், சொல்லுப்பா கார்த்திக்.
என் செல்ல அம்மாவுக்கு ரொம்ப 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 தேங்க்ஸ்மா, எனக்காக நீங்களும் சப்போர்ட் பண்ணி பேசினதுக்கு.
ம், அம்மாக்கே தேங்க்ஸாடா?
ம், ஆமாம்மா, thanks மட்டும் சொன்னால் போதாது. அம்மாவுக்கு எதுனா சர்ப்ரைஸாக கிஃப்ட் பண்ணணும் நான். ஏன்னா அப்படி ஒரு ஹெல்ப் பண்ணியிருக்கீங்க நீங்கள் எனக்கு.
ம், அது சரி அது சரி. உன் தேங்க்ஸும் உன் சர்ப்ரைஸ் கிஃப்ட்டும் நீயே வச்சுக்க. ஆமா, ஏதோ அப்பா கிட்ட பேசும்போது சொன்னேன், அம்மாவோட கட்டாயத்துக்காக தான் நான் போகாம இருக்கேன்னு. உண்மையாவா?
என்னம்மா இப்படி கேட்டுட்டீங்க? என் செல்ல அம்மாக்காக தாம்மா நான் போகல.
ஏய் கார்த்திக், அம்மா கிட்டே போய் சொல்ற பத்தியா?
என்னம்மா இப்படி கேட்டுட்டீங்க? நான் உண்மையை தான் சொல்கிறேன்.
போதும் போதும்டா, இதுக்கு மேல ரீல் ஓட்டாத. உன் ரீல் எல்லாம் அந்து போச்சு. ஏன்னா அமிர்தா எனக்கு ஃபோன் பண்ணிட்டா.
அமிர்தாக்காவா? அமிர்தாக்கா என்னம்மா சொன்னாங்க?
ம், நீ யாருக்காக ஸ்டேட்ஸ் போகாம இருக்கிறன்றத சொல்லிட்டா. என்ன சார் ஷாக் ஆயிட்டீங்க போல?
இல்லம்மா, என்ன சொன்னாங்க அக்கா?
அதான் சொன்னேன்ல கார்த்திக், நீ யாருக்காக ஸ்டேட்ஸ் போகாம இருக்கங்கிறத சொல்லிட்டான்னு.
அது வந்துமா.
அதே வந்து போயெல்லாம் இருக்கட்டும். சரி சரி, என் மருமக எப்படி இருப்பாடா?
அம்மா.
ம், சொல்லு கார்த்திக், கேக்குறல்ல, அம்மா மாதிரி அழகா இருப்பாளா?
ம், உங்களை விடவே அழகா இருப்பா.
ஏ, அப்ப அம்மா அழகா இல்லையாடா?
சும்மா சொன்னம்மா, உங்களை மாதிரியே இருப்பாம்மா அவ.
ம், சரி சரி, நான் எப்ப பாக்குறது கார்த்திக்?
ம், ஊர்ல இருக்க அமிர்தாக்காவே இன்னும் பார்க்கலம்மா.
ம், ஆமா கார்த்திக், சொன்ன அமிர்தா. ஆனா கௌதம் மாப்பிள்ள பாத்திருக்காராமே.
ம், ஆமாம்மா, மாமாக்கு தெரியும், அக்காவுக்கும் தெரியும். ஆனா இவங்க தான் நான் இன்னும் காமிக்கலம்மா.
ம், சரி கார்த்திக், இப்படிதான் ஒண்ணு இருக்கே, நீ அப்பா கிட்டே சொல்லிட்டு போயிருக்கலாமே, மது வேணாம் இதுதான்ட்டு.
அம்மா, அது இப்போ சொல்ல முடியாதும்மா, ஏன்னா அவ படிச்சிட்டு இருக்காம்மா.
ஓ, சரி சரி கார்த்திக், படிக்கட்டும் படிக்கட்டும். சரி சரி, ஊருக்கு போனோனே எனக்கு காட்டு என்ன, ஒன்று வீடியோ கால் இல்லைனா போட்டோ எதனா ஒன்று சென்ட் பண்ணுன.
என் அம்மாக்கு இல்லாததா? கண்டிப்பாம்மா, நான் ஊருக்கு போன உடனே ஃபர்ஸ்ட் வேலையே எனக்கு இதுதான், ஓகேவா?
ம், சரிப்பா. ம், நடத்துங்க நடத்துங்க. சரி கார்த்திக், வா சாப்பிடுவேன்.
ம், சரிம்மா. அப்புறம் இன்னைக்கு நைட் ட்ரெயினுக்கு ஊருக்கு கிளம்புறேம்மா. என்னம்மா அமைதியாயிட்டீங்க?
என்ன கார்த்திக், ஊருக்கு கிளம்புறேன்னு சொல்ற? ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நேற்று வீடியோ எடுத்திருந்தேன், ஆனால் ஃபோன் கொஞ்சம் ப்ராப்ளம் ஆனதுனால என்னால் வீடியோ அப்லோட் பண்ண முடியல ஃப்ரெண்ட்ஸ்.
ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், அதனால நேற்று வீடியோவில் என்னால் விஷ் பண்ண முடியல. ஒரு சப்ஸ்கிரைபர் வந்து அவங்க லவ்வருக்கு பர்த்டே சொல்லி விஷ் பண்ண சொல்லியிருந்தாங்க. சாரி, என்னால் நேற்று விஷ் பண்ண முடியல, அதனால் இன்னைக்கு விஷ் பண்ணுறேன்.
இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள் குழல் அரசி.
அப்புறம் நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் கொஞ்சம் பேர் இருக்காங்க, அவங்களுக்கும் thanks சொல்லிடுறோம்.
Thanks to Mari Selvi.
Thanks to Ravi.
Thanks to Aishu.
Thanks to Murali.
மக்களே, உங்களுக்கு எங்கள் வீடியோஸ் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ப்ளீஸ் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கண்டிப்பா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பா எல்லா கமெண்ட்ஸ்க்கும் நான் ரிப்ளை பண்ணுவேன், ரிப்ளை பண்ணாம இருக்க மாட்டேன். நீங்க கமெண்ட்ஸ் மட்டும் பண்ணுங்க ப்ளீஸ்.
ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக நாங்கள் எல்லா கமெண்ட்ஸ்க்கும் ரிப்ளை பண்ணுவோம். நீங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கும் சொல்லுங்கள், எங்கள் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். நாளைக்கு வீடியோல பார்ப்போம். இன்னைக்கு நாங்க ரெண்டு வீடியோஸ் போட்டிருக்கோம், பாருங்க.